அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. அன்னபூரணி நீயம்மா, குறைவில்லா தானியம் என்றும் தாருமம்மா. மாங்கல்யம் நிலைத்து மகிழ்ச்சி பொங்கிட மங்களம் நிலைத்திட செய்யுமம்மா. அன்னபூரணி நீயம்மா, குறைவில்லா தானியம் என்றும் தாருமம்மா. மாங்கல்யம் நிலைத்து மகிழ்ச்சி பொங்கி மங்களம் நிலைத்திட செய்யுமம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. பாற்கடல் ரூபிணி வாருமம்மா, பயிர்கள் தழைத்திட செய்திடம்மா. சுந்தர ரூபிணி நீயம்மா, சுகம் பல தந்து காத்திடம்மா. பாற்கடல் ரூபிணி வாருமம்மா, பயிர்கள் தழைத்திட செய்திடம்மா. சுந்தர ரூபிணி நீயம்மா, சுகம் பல தந்து காத்திடம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. பூமாதேவியின் அம்சமே வாருமம்மா, புகழ் என்றும் நிலைத்திட செய்திடம்மா. சௌந்தர்ய ரூபிணி நீயம்மா, சகல சம்பத்தும் தந்திடம்மா. பூமாதேவியின் அம்சமே வாருமம்மா, புகழென்றும் நிலைத்திட செய்திடம்மா. சௌந்தர்ய ரூபிணி நீயம்மா, சகல சம்பத்தும் தந்திடம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்திடம்மா. குலம் காக்கும் ரூபிணி வாருமம்மா, குலம் தழைத்து ஓங்கிட செய்திடம்மா. ஜெகம் புகழும் நாயகி நீயம்மா, குறைவில்ல வாழ்வு தந்திடம்மா. குலம் காக்கும் ரூபிணி வாருமம்மா, குலம் தழைத்து ஓங்கிட செய்திடம்மா. ஜெகம் புகழும் நாயகி நீயம்மா, குறைவில்ல வாழ்வு தந்திடம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. அதிர்ஷ்டத்தின் நாயகி நீயம்மா அளவில்லா ஆனந்தம் தாருமம்மா. பண்புடன் வாழ்வில் நல்லவை நடந்திட பக்க துணையாயம்மை காத்திடம்மா. அதிர்ஷ்டத்தின் நாயகி நீயம்மா அளவில்லா ஆனந்தம் தாருமம்மா. பண்புடன் வாழ்வில் நல்லவை நடந்திட பக்க துணையாய் எம்மை காத்திடம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா. இல்லம் நிறைய பொன்னும் பொருளும் என்றும் நிலைத்திட செய்யுமம்மா. அக்ஷயலக்ஷ்மி வாருமம்மா அதிர்ஷ்டத்தை அள்ளி தாருமம்மா.